இவ்வளோ பேர் வலியுறுத்தியும், கட்சிக்குள்ள இருந்து வலியுறுத்தியும், பிஜேபி வலியுறுத்தியும், காமன் பீப்புள்ஸ், அதாவது அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் இதுதான் கருத்துன்னு சொல்லியும் edappadi palaniswami அது இல்லாம வெற்றி பெற முடியும் அப்படின்றத நம்புறாரு.
அப்படின்னு ஏதாவது ஆதாரத்தை காட்டுங்க. இப்படிதானே அவர் நினைச்சு 21ல நின்னாரு. சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம்னு எவ்வளவோ சொன்ன பிறகு வேண்டான்னு சொன்னாரா? சொன்னாரா?
இப்ப களம் மாறி இருக்குல்ல சார்.
தன்னம்பிக்கை. நான் சொல்றேன் இருங்க சார், 21ல சொன்னாரா?
ம்.
தன்னம்பிக்கையோட சொன்னாரா? சரி, அமித்ஷாவை எந்திரிச்சு போயிட்டார். சரி, நீங்க உங்க இன்டெலிஜென்ஸ் சொல்லுதுன்னு சொல்றீங்க, நீங்க இது உங்க தேர்தல்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. ஆட்சியை பறி கொடுத்தார். புரியுதுங்களா? அதுல தினகரன் என்ன பண்ணார் அப்படின்றாங்க. குறைஞ்சது 23ல இருந்து 29 தொகுதி அந்த அரித்மேட்டிக் படி அதிமுக தோல்விக்கு தினகரன் காரணமானார். அவருடைய நோக்கம் வரல. தினகரனுடைய நோக்கம் அதிமுக தோக்கடிக்கிறதா இல்ல. நீங்க சேர்த்துக்கல, ஒரு தனியா நின்னாரு. தெருவில் நிப்பாரு, இல்ல காய் வேஷ்டியை கட்டிக்கிட்டு காசிக்கு போயிடுவாரா? அவரும் அரசியல்ல நிப்பார்ல. அவரை வெளியே தள்ளுனது நீங்க தான், ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னது நீங்க தான். 29 தொகுதியில நேரடியான பாதிப்பு, இம்பாக்ட்னு ஒண்ணு இருக்கு. எத்தனை தொகுதிகளில் அவர் தாக்கத்தை ஏற்படுத்தினார்னு அவர் தான் எத்தனையோ சர்வே நிறுவனங்கள் வச்சிருக்கிறாரு. பழைய முன்னாள் டிஜிபி எல்லாம் கூட இருந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. போய் விசாரிக்க சொல்லுங்க. 21 தேர்தல் எடுத்து போட்டு பார்க்க சொல்லுங்க.
ம்.
தினகரன் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? OPS ஒன்னா இருந்தும் கூட, edappadi பக்கம் OPS இருந்தும் தினகரனால் 29 தொகுதிகளில் நேரடியாகவும் கிட்டத்தட்ட 40-45 தொகுதிகளில் மறைமுகமாக தாக்கத்தை ஏற்படுத்தி தோல்விக்கு காரணமானாரே, அந்த தினகரன் நமக்கு வேணுமே அப்படின்னு நினைக்கிறவர் தான் ஒரு தலைவர். தினகரன்ல எந்த ஒரு எக்ஸா இருந்தாலும் ஒய்யா இருந்தாலும் தனி இயக்கத்திலிருந்து போன அவரும் இடதுசாரியோ இல்ல தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவரோ இல்ல, அதிமுக காரர் தினகரன். முதல்ல அதை புரிஞ்சுக்க சொல்லணும். சரி, தன்னம்பிக்கையோட எதிர்கொண்டார், ஒரு கணக்கு போட்டார், வாழ்த்து சொன்னாங்க, அவரும் நின்னார், தோத்துட்டார். அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அதற்கு அடுத்து வந்த 24 தேர்தலில் எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு போய் சொல்றாங்க. கேட்கல. பிஜேபி இருந்த பிஜேபி விட்டுவிட்டு வெளியில வந்தார். 40க்குள்ள எத்தனை தொகுதி ஜெயிச்சாரு? வாயை திறந்து பேசுங்க சார்.
ஒண்ணு கூட இல்ல.
அது பேரு ஆளுமையை நிரூபிச்சிட்டாரா?
வெற்றி தோல்வி அரசியல்ல சகஜம் சார்.
தன்னம்பிக்கை, வெற்றி, அது எது சகஜம்?
வெற்றி தோல்வி.
வெற்றி தோல்விதான் சகஜம், தோல்வி மட்டுமே சகஜம் அல்ல. edappadi தலைமை ஏற்று ஒரு தேர்தல் இல்லாத வென்றிருந்தால் இந்த பேச்சே வந்திருக்காது. இடைத்தேர்தலாகட்டும் எந்த தேர்தலாகட்டும்.
ம்.
சரியா? அப்ப மூணாவது முறை நான் திருப்பி தன்னம்பிக்கையோட நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா அது முட்டாள்தனமாக பார்க்கப்படும். ரிசல்ட் அப்படி மட்டும் நெகட்டிவா போச்சுன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை முடியறதை பத்தி யாரும் கவலைப்பட போறல. கிட்டத்தட்ட 70-72 வயசு ஆயிருக்கும் அப்போ அவருக்கு. அதிமுக பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்களா? இந்த கேள்வி வருமா வராதா ஒரு ஒரு அதிமுக தொண்டன் மனசுல?
ம். ம்.
அதைத்தான் அவர் யோசிக்கணும்னு சொல்றோம்.